அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவுல ஏன் சார் ஒரு மனுஷனுக்கு கடன் ஆகுது, என்ன காரணத்துக்காக கடன் ஆகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கடன்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு பொருள் ஆயிடுச்சு. எல்லாருமே வசதியான வாய்ப்புகளை வாங்க வாழ்வதற்கும் தன்னுடைய குழந்தைங்களுக்காகவும் தன்னுடைய பெற்றோர்களுக்காகவும் தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்காகவும் அல்லது தன்னுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்காகவும் இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து தள்ளப்படுறோம். இந்த கடன் வந்து எந்த மாதிரி அமைப்புல நமக்கு வந்து அமைய போயிருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை வீடியோ கமா ஷார்ட்ஸ் ரெண்டு வகையிலையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடனை பத்தி பார்க்க போறோம். சரி, நம்மளுடைய ஜாதகத்துல நமக்கு எல்லாருமே தெரியும், ஆறாம் பாவம் கடன். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை சார்ந்த அமைப்புகளை குறிக்கக்கூடிய பாவம் ஆறாம் பாவம்னாலும் அந்த ஆறாம் பாவத்துல மெயினா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கடன். இந்த கடன் வந்து சார் யாருக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. என்ன ரகசியம் அப்படின்னா, இந்த ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தினுடைய ஒளி விழாத இடம், 6, 8, 12. அப்போ இந்த ஆறாம் இடத்துல கடன்கிற ஒரு விஷயத்தை விட இந்த கடன் எதனால ஏற்படுறது, இந்த கடனுக்கான ஆறாம் இடத்தை ஏன் தொடர்புல வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா லக்னத்தின் ஒளி அங்க விழாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறாம் இடத்துல முதல்ல வச்சக்கூடிய இடம் வந்து வேலையை தான் வச்சாங்க. எப்போ இந்த வேலைன்னு ஒரு விஷயத்தை நம்ம செய்யாம நம்ம விட்டோமோ அப்போ நம்ம நோய்க்கு அதிபதி ஆகணும். நோய் அதிகமாகும் போது அந்த நோய் தீர்க்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் வச்சோம். இப்படித்தான் இந்த ஆறாம் இடம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. சரி, இதுல இன்னொரு அமைப்பு என்னன்னா ஏழாம் இடத்துக்கு 12ஆம் இடம் தான் ஆறாம் இடம். அப்போ மனைவிங்கிற ஒரு விஷயம், தாம்பத்தியம் ஒரு விஷயம், கலத்தரம்னு ஒரு விஷயம், அவங்களுடைய தன்மை, அதாவது தாம்பத்தியம் வந்து நம்ம அவங்களோட அதிகமா நெருக்கம் ஏற்பட்டா நமக்கு அந்த ஏழாம் இடத்துக்கு 12ஆம் இடமான ஆறாம் இடம் நோய் வந்து அதனால மருத்துவ செலவுகள் செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில வேலைக்கு போக முடியாத நிலை ஏற்பட்டு அதனால நம்ம வந்து மரணத்தை, அதுக்கு பக்கத்துலதான் பாருங்க எட்டாம் இடம், ஆறாம் இடம் இல்ல ஏழாம் இடம் வந்து சாதாரண இடம் நினைக்காதீங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இருக்கும். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விபத்து, மரணம், கண்டம், ஆயில் இது சார்ந்த ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில தான் ஏழாம் இடம் வச்சிருக்காங்க. அப்போ மனைவியும் சரி, கலத்திரத்தையும் சரி, தாம்பத்தியத்தையும் சரி நம்ம சரியான முறையில அணுகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அமைப்பு வந்து வச்சிருக்காங்க. சரி, நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் வந்துருவோம்.
இந்த பொதுவா புதனுடைய அமைப்பு தான், புதன்னாவே கடன், புதன் தான் கடனுக்கான தன்மையை குறிக்கும். புதன் வந்து தன்னுடைய தசா புத்தி அந்தரங்கள்ல கடனை குறிக்கிறார் அப்படின்னு சமூக வலைதளத்துக்குலாம் நிறைய பெரும்பாலான கருத்துக்கள் உண்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கருத்துமே ஒரு ஜாதகத்துல நடக்காமல் யாரும் பேச மாட்டாங்க. இருந்த போதிலும் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கன்னி வீடு மட்டுமே உங்களுடைய கடனை தருவதற்கான அமைப்பு கிடையாது. இதைதான் நான் பல வீடியோக்களை அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொருத்தர் கன்னி வீட்டுல கன்னி ராசியில பிறக்கிறாரு அப்படின்னா, அப்ப அந்த கன்னி ராசியில ஒரு பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் அவர் கடன் வாங்குவாருன்னு சொல்ல முடியாது. இப்ப கன்னியில ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கன்னியில செவ்வாய் இருக்கிற பட்சத்துல அவருக்கு கடன் வந்து பாத்தீங்கன்னா வாங்க பிடிக்காது. கன்னியில சனி இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கும் வந்து கடன் வாங்க பிடிக்காது. ஆனா இருந்த போதிலும் கன்னி வீட்டுல ராகு, செவ்வாய், சனி, எல்லா அமாவாசை சந்திரன் இந்த கிரகங்கள் எல்லாம் உள்ள வந்து சேர்ந்து கும்மி அடிக்கும் போது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடன் ஒரு தன்மை வந்து நம்ம கிட்ட வந்து கொடுத்துருவார். இதையும் நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கணும். சரி, இதுல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்த நான் வந்து சொல்றேன். உங்களுடைய லக்னாதிபதி வலிமையாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன் அடைஞ்சு வரும். உங்க லக்னாதிபதி வந்து லக்னமும் லக்னாதிபதி மிக அருமையான ஒரு முறையில வலுத்திருந்தாலோ அல்லது அவர் வந்து சுபத்துவத்துல இருந்தாலோ அல்லது பாவ கிரகத்தினுடைய சேர்க்கையில் இல்லாம இருந்திருந்தாலோ அந்த கடன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக உங்களுக்கு தரும். கடன் வாங்கி கடன் தரக்கூடிய அமைப்பை தரும். நீங்க இதுல ஒரு விஷயம் கவனிச்சு பாருங்க. லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறவங்களும் கடன் வாங்குவாங்க. ஆனா அந்த கடன் வந்து சுப கடனாக முடியும். அவங்க வாங்கின கடனை வந்து அப்பப்ப செட்டில் பண்ணிட்டு புதுசா வாங்குவாங்க, அல்லது தொழிலுக்காக வாங்குவாங்க, வேலைக்காக வாங்குவாங்க, ஒரு சுப அமைப்புக்காக வாங்குவாங்க. இந்த கடன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கடனான ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த ஒரு மனுஷனும் தனக்கு வரக்கூடிய வருமானம் குறையிற பட்சத்துலதான் கடன்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருப்பாரான். அப்போ காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான புதனை சொல்லும் போது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபராசியில சந்திரன் உச்சமடைகிறாரு, சுக்கிரன் ஆட்சி அடைகிறாரா? ஓகேங்களா? இந்த ரெண்டு கிரகமும் உங்களுடைய ஜாதகத்துல பலகீனம் அடையும் போது நீங்க கடன் அதிகம் வாங்குவீங்க. இதெல்லாம் நீங்க உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. அப்போ சுக்கிரனும் சந்திரனும் பலகீனப்பட்டு இருக்கும் போது உங்களுக்கு ஆறாம் இடம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு மாத வருமானமோ வார வருமானமோ தினசரி வருமானமோ அதிகமாக வருகிற பட்சத்துல நீங்க நிச்சயமாக கடன் வாங்க மாட்டீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையா இருக்கிற போது நீங்க ஒரு கடன் வாங்கி அடைச்சி ஒரு கடன் வாங்கி அடைச்சி அப்படி இருக்கும் தவிர தொடர்ச்சியா நீங்க கடனுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்க மாட்டீங்க. சுப வளர்ச்சியே தரும் இந்த லக்னம் லக்னாதிபதி வலிமையா இருக்கிறவங்களுக்கு. பாவ கிரகங்களை ஏதாச்சும் ஒரு கிரகம் அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அதற்கான கடனுடைய அமைப்பு வந்து நிறைவு பெறும். அதாவது கடன் தொடர்ச்சியா வாங்க மாட்டீங்க. ஆனா அந்த ஆறாம் இடத்துல செவ்வாய், சனி, ராகு, அமாவாசை சந்திரன், மற்ற கேது இந்த அமைப்புகள்லாம் இருக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க கடன் உங்களுக்கு தீராத ஒரு தலைவலி பிரச்சனையாவே இருக்கும். சனி எந்த காரணத்துக்கு கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்க கூடாது, செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்க கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாங்கனாலும் அங்க ஒரு கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கொடுத்துறாங்க. இப்போ ஒரு சில லக்னங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்க இவங்களுக்கு கடன் தீரவே தீராது, நோய் தீரவே தீராது, ஏதாச்சும் ஒரு அமைப்பு தீராது. ஆனா இந்த ஆறாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, லக்னாதிபதியாகவே சுக்கிரன் இருந்தாலும் ஆறாம் இடத்துல போய் அவருக்கு ரொம்ப கடனை அதிகப்படுத்துவார். ஆனா விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது வாங்குற கடனை விட ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கும்போது வாங்குற கடன் கம்மியான அளவு தான் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட ஒரு மிகப்பெரிய உண்மை அப்படிங்கிறது இந்த வீடியோல நான் வந்து பதிவு பண்றேன். அப்போ உங்களுடைய தினசரி வருமானமும் உங்களுடைய வாராந்திர வருமானமும் உங்களுடைய மாத வருமானமும் குறையிற பட்சத்துலதான், சுக்கிரனும் சந்திரனும் பலகீனமாகிற பட்சத்துலதான் உங்களுடைய ஆறாம் பாவம் இயற்கையில இயங்குது. ஆறாம் பாவம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலுக்காக கடன் வாங்க சொன்னாங்க, ஒரு சுப செலவுக்காக கடன் வாங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்காக ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில இருப்போம். நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடனை வாங்கி கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்போம். அது வந்து பேரண்ட்ஸோடைய இது, அதை நான் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். இருந்த போல நமக்கு அந்த அளவு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கணும் இல்லையா? இந்த இடத்துல இதுவும் வந்து பேசப்படும். சரி, எந்த ஒரு கிரகமும் தான் நின்ற நட்சத்திரத்தின் வழியாகவும் அல்லது தான் தன்னை பார்க்கக்கூடிய கிரகத்தின் வலிமையாகவும் அந்த அமைப்புலதான் வந்து கிரகங்கள் வந்து வேலை செய்யுது. அப்போ ஆறாம் இடத்துல சூரிய சந்திரர் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் தான் கன்னி வீட்டுல இருக்கு காலபுருஷனுக்கு. அப்போ சூரியன்னா அப்பாவுக்காகவும் பூர்வீக சொத்துக்காகவும் நம்ம கடன் வாங்குறோம், கல்விக்காகவும் குழந்தைக்காகவும் கடன் வாங்குறோம் அப்படின்னு அர்த்தம். சந்திரனோட நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் தசை நடத்தி கடன் வாங்கணும் அப்படின்னா அங்க வந்து என்ன வாங்குறோம்? வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இதற்கு இந்த அமைப்புக்காக தான் நம்ம வந்து கடன் வாங்குவோம். மூணாவது சித்திரை நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரம். வீடு, மனை, பூமி, அப்புறம் நம்மளுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இவங்களுக்காகவும் மண்மனை, நிலம், வாகனம் இதற்காகவும் நம்ம வந்து கடன் வாங்குறோம். இந்த விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்துக்காக நம்ம கடன் வாங்குறோம்னா சார், சந்திரன் அப்படின்னா உலகை அனுபவிக்கிறதுக்காக கடன் வாங்குவோம். அதாவது மற்ற விஷயங்களை ரசிக்க, டூர் போகிறதுக்கு, குலதெய்வம் கோயில் போறதுக்கு, இந்த மாதிரி கடன்களும் நம்ம வந்து அடிஷனலா வாங்க தான் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ உங்களுடைய கடன் பாவம், உங்களுடைய ஆறாம் பாவம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய ரெண்டாம் பாவம் இயங்கிக் கொண்டே இருக்கணும். உங்க ரெண்டாம் பாவம் இயங்கும் போது ஆறாம் பாவம் ஆட்டோமேட்டிக்கா அது வந்து உங்களுக்கு கடன்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்து அதுல இருந்து உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்ல நீங்க விதைக்கணும். அப்ப ரெண்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும், லக்னம் லக்னாதிபதி ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி வலிமை பெறவங்களுக்கு ஆறாம் அதிபதி எப்படி இருந்தாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படாம நம்ம வருமானம் முன்னே குறிக்கோள்ட்டு அவங்க வருமானத்தை வச்சு அவங்களுடைய வாழ்க்கை முறை வாழ்வாங்க. கடன் வாங்கி கடன் அடைப்பாங்க, கடன் வந்து கொடுத்து இது பண்ணுவாங்க. இன்னொரு அமைப்பு, கன்னி வீட்டுல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாவே நிறைய கடன் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சார், நிறைய ஜாதகம் கன்னி வீட்டுல கிரகம் இருந்து கடனே வாங்காத ஜாதகம்லாம் என்கிட்ட இருக்கு.
ஓகேங்களா? இந்த அமைப்புகள்லாம் நம்ம இருக்கு. எல்லாமே நம்ம வந்து பத்தாம் பொதுவாக ஒரு ஒரு விதிமுறைகளை வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நெஞ்சங்களுக்கும் கண்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். நம்மளுடைய Online Astro Trichy TV முதல் முறையாக பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னா 1010 ரூபா கட்டணத்துல உள்ளூர் ஜாதகத்தையும், வெளிநாடு ஜாதகம் பார்க்க 3030 ரூபா கட்டணத்திலையும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.